Pudukkottai பொன்னம்பட்டி ஓட்டக்குளம் கண்மாய் ஒன்பது கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் சீரமைக்கப்படுகிறது. இப்பணியை அமைச்சர்கள் ரகுபதி மற்றும் மெய்யநாதன் துவக்கி வைத்தனர். இதில் Pudukottai எம்எல்ஏ முத்துராஜா, திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன், மேயர் திலகவதி, துணை மேயர் லியாகத் அலி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
அதாவது அவங்களுக்கு வந்த நிதி எவ்வளவு, கொடுத்த நிதி எவ்வளவு, இதை ரெண்டும் வெளியே வெளிப்படையாக சொன்னாங்கன்னா அப்போ மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. நாங்கள் கொடுத்தோம் கொடுத்தோம்னு சொல்கிறாரு, எங்கள்கிட்டேருந்து எவ்வளோ வாங்கினீங்க? இன்றைக்கு உங்களுடைய இந்த பத்தாண்டு காலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நிதிநிலையிலே உங்களுடைய வருவாய் எந்த அளவுக்கு அதிகரித்திருக்கிறது பன்மடங்கு, அதற்கு ஏற்றாற் போல எங்களுக்கு தந்திருக்கிறீர்களா? உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் கொடுப்பதைப் போல எங்களுக்கு தந்திருக்கிறீர்களா? மராட்டியத்துக்கும் ராஜஸ்தானுக்கும் கொடுப்பதைப் போல எங்களுக்கு தந்திருக்கிறீர்களா? இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். கணக்கை தர சொல்லுங்கள். நாங்கள் எந்த இடத்திலும் வந்து அதற்காக பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். தமிழகம் ஒட்டு மொத்தமாக புறக்கணிக்கப்படுகிறது என்பதை எங்களால் தெளிவாக சொல்ல முடியும். அவர்கள் வேண்டுமென்றால் வார்த்தைக்கு சொல்லலாம், நாங்கள் வந்து அள்ளி கொடுத்தோம் என்று. நீங்கள் அள்ளி கொடுக்கவில்லை, கிள்ளி கொடுத்துருக்கு சார். அது வந்து பேச்சுக்களுக்கு பேச்சுவாக்கில் நீங்கள் ஒன்று கேட்குற போது நானும் கேஷுவலாக ஏதாச்சும் ஒன்று சொல்கிறது இயற்கை. அந்த மாதிரி வருவதில் வேண்டும் என்று யாருமே எங்கேயுமே எதுவும் பேசுவது கிடையாது.
இல்ல இல்ல அந்த
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை வற்புறுத்தித்தான் நாங்கள் பேசுவோமே தவிர, எங்கேயாச்சும் கேஷுவலாக பேசிட்டு இருக்கிற போது ஏதாச்சும் ஸ்லிப்பாகி வர்ற வார்த்தைகள் சில வந்துவிடும்.
இல்ல இல்ல கேஷ் இல்ல கேஷ்
அப்படித்தான் எங்கள்கிட்ட இருக்க ஒரு ஆளை கூட, ஒரு அணியை, ஒரு கட்சியை கூட இழக்க எங்களுடைய தலைவர் தயாராக இருக்க மாட்டார்.
இல்ல, கூடுதலா வந்தா சேர்த்துக்க இடம் இருக்கா?
அதாவது கூடுதலாக அது ஒத்த கட்சிகள் எல்லாம் அவர்களுடைய சம்மதம் இருந்தால் அங்கே வந்து வருமே தவிர நாங்களாக தனித்து எந்த முடிவையும் எடுக்க மாட்டோம். எங்களுடைய கட்சியை பொறுத்தவரைக்கும் கூட்டணி என்பது இன்றைக்கு வலிமையாகவும் பலத்தோடும் அசைக்க முடியாமலும் இருக்கிறது. அதை அந்த அளவுக்கு வலிமையாக எங்களுடைய முதலமைச்சர், எங்களுடைய கட்சி தலைவர் கொண்டு செல்கிறார்.
இல்ல, தேமுதிக.
அது இந்தியாவுக்கு எந்த மாநில முறைத்தாலையும் இவ்வளவு காலத்துக்கு ஒரு கூட்டணியை தக்க வைக்கக்கூடிய, அதை தொடர்ந்து கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல் ஒரே தலைவர் எங்களுடைய தலைவருக்கு தான் இருக்கு.
பாமகவை.
அதை உடைக்கத்தான் முடியாது, நொறுக்கவும் முடியாதுன்னு நான் சொல்லிட்டேனே. உடைச்சா நீங்க உடைவீங்க தவிர நாங்கள் உடைய மாட்டோம். திமுகவுக்கு எந்த பாதகமும் வராது. ஒரு சாணக்கியரை விட மிகப்பெரிய ராஜதந்திரி எங்களுடைய முதலமைச்சர், எங்களுடைய தலைவர். அவருக்கு முன்னால அடிபட்டு போகும். அவருடைய சாணக்கியத்தனமெல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது.